Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி ஒரு amavasai parigaram தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு அமாவாசை இரவும் இதை செய்து பாருங்கள். குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, பணப்பிரச்சனை, கண் திருஷ்டி அனைத்தும் தீர ஒரே ஒரு பரிகாரம். இதை தொடர்ந்து நீங்கள் அமாவாசைக்கு அமாவாசை இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டே வாங்க, உங்களுக்கு மாற்றம் தெரியும். அந்த காலத்துலலாம் நம்ம பாட்டி, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெரியவர்கள் குடும்பத்தினரை உட்கார வைத்து வாரத்தில் ஒரு முறையாவது திருஷ்டி சுற்றி போடுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன குழந்தைங்கள்லாம் அழுதுச்சு அப்படின்னா தினமும் அந்த சூடம் ரெண்டை எடுத்து சுற்றி போடுவது நமது காலம் காலமாக கடைப்பிடித்து வரக்கூடிய ஒரு பழக்கம். இந்த மாதிரிலாம் செஞ்சால் அந்த குழந்தை அழுகாமல் நிம்மதியாக தூங்கும். இதற்கெல்லாம் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அந்த கண் திருஷ்டி தான். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு நமது முன்னோர்கள் அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்கன்னா அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அந்த மாதிரி இருக்கும். அதனால் இந்த பிரச்சனைகள்லாம் உங்கள் வீட்டில் இருந்தால் நம்ம சொல்கிற மாதிரி இந்த அமாவாசை அன்று நீங்கள் இரவு செய்யுங்க. அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை பௌர்ணமி அன்று இந்த பிரபஞ்ச சக்தியும் சரி தெய்வ சக்தியும் சரி மிக மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அன்றைக்கு நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன எளிய பரிகாரங்களை செய்வதன் மூலம் அது மற்ற நாட்களை விட பல நூறு மடங்கு பலன்களை நம்மளுக்கு அள்ளி கொடுக்கும். அந்த மாதிரி தான் இந்த அமாவாசைக்கு நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர, அது பணப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அல்லது தொழிலில் நட்டம், தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனை, லாபம் வராமல் இருப்பது, அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்ப உறுப்பினர்களுக்குள் சண்டை சச்சரவாக இருந்தாலும் சரி, அனைவரையும் அமர வைத்து நம்ம சொல்லக்கூடிய இந்த திருஷ்டி பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள். ஒவ்வொரு அமாவாசைக்குமே இரவு இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. கூடிய விரைவில் அந்த மாற்றத்தை நீங்களே உணர முடியும். அப்புறமா எல்லாமே உங்கள் வீட்டில் நல்ல விதமாக நடக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் மலை போல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் பனி போல் நீங்கிவிடும். அது கண் திருஷ்டி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது உங்கள் வீட்டில் நெகட்டிவ் அந்த மாதிரி எதிர்மறை ஆற்றல் அதிகரித்திருந்தாலும் சரி, அனைத்திற்குமே இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு நிச்சயமாக தீர்வினை கொடுக்கும். இதை நீங்கள் வீட்டிலையும் செய்யலாம், அல்லது இந்த அமாவாசை இரவு நீங்கள் தொழில் பண்ணுற இடம் சின்ன கடையாக இருந்தாலும் பெரிய நிறுவனமாக இருந்தாலும் அங்கும் செய்யுங்க, நல்ல மாற்றம் தெரியும். நவம்பர் மாத அமாவாசை நாள் நேரம் பார்த்தீங்கன்னா நவம்பர் கடைசி நாள் 30ஆம் தேதி சனிக்கிழமை காலை 11:04க்கு ஆரம்பித்து மறுநாள் டிசம்பர் 1ஆம் தேதி ஞாயிறு மதியம் 12:19 வரைக்கும் அமாவாசை திதி இருக்கின்றது. அந்த முழுமையான அமாவாசை நவம்பர் 30 சனிக்கிழமை. இந்த பரிகாரத்தை நீங்கள் அந்த சனிக்கிழமை இரவு கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
அந்த செய்ய தவறியவர்கள் அந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு வந்து நீங்கள் வந்து செய்யலாம். இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசை அன்று இரவு மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் 10-11 மணி வரைக்கும் கூட இதை பரிகாரத்தை வந்து செய்யலாம். அனைவரையும் அமர வைத்து உங்கள் வீட்டில் பெரியவங்க கையால் திருஷ்டி சுற்றி போட சொல்லுங்கள். அது பெரியவங்க இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த பெண்களோ அல்லது ஆண்களோ வந்து இதை வந்து தாராளமாக செய்யலாம். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருட்களை எல்லாம் வச்சு திருஷ்டி சுற்றலாம், எந்த முறைப்படி சுற்றலாம் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம அம்மா பாட்டி எல்லாரும் திருஷ்டி கழிப்பது எப்படி செய்வாங்க அப்படின்னா, அந்த கல்லுப்பு கொஞ்சம் எடுத்துக்கிடுவாங்க. அது கூடவே அந்த வரமிளகாய் அல்லது கடுகு இந்த மாதிரியான பொருட்களை எடுத்துக்கொண்டு தலையை சுற்றி அதை வந்து அடுப்புக்குள்ளே போட்டு அது வெடிக்கிறதை நம்ம வந்து பார்த்திருப்போம். இப்போ வந்து அந்த மாதிரி அடுப்புலாம் நம்மக்கிட்ட கிடையாது. அதனால் நீங்கள் அந்த கல்லுப்பு, வரமிளகாய் இதெல்லாம் எடுத்து, கடுகு இதெல்லாம் எடுத்து உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நீங்கள் வந்து திருஷ்டி கழித்து விட்டு, உங்களுக்கும் திருஷ்டி கழித்து விட்டு வீட்டிற்கு வெளியே போய் அந்த முச்சந்தி அப்படின்னு சொல்லுவோம், அல்லது அந்த பாதை அடுத்தவர்கள் நடக்கக்கூடிய அந்த ரோட்டில் நடுவில் நீங்கள் போட்டுட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம வந்துடலாம். இது ஒரு முறை. அடுப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதில் கூட போடலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அது இன்னுமே சிறப்பான பலனை கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேங்காயில் திருஷ்டி கழிக்கலாம். ஒரு நல்ல தேங்காயாக எடுத்து அதில் வந்து அந்த சூடத்தை வச்சு அதை பொருதி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் இந்த திருஷ்டி கழிக்கும் பொழுது கிழக்கு பார்த்து அமர சொல்ல வேண்டும் அல்லது நிற்க சொல்ல வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் அந்த தேங்காயை எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் திருஷ்டியை கழித்து உங்களுக்கும் அந்த திருஷ்டியை கழித்து நடு ரோட்டில் போய் அந்த தேங்காயை அப்படியே உடச்சிருங்க. இப்படி அடுத்ததாக மிக முக்கியமானது எலுமிச்சை. இந்த எலுமிச்சையால் திருஷ்டி கழிப்பது அப்படின்றது ரொம்பவே விசேஷம். ஒரே ஒரு நல்ல ஒரு கரும்புள்ளிகளோ அழுகலோ எதுவுமே இருக்கக்கூடாது. நல்ல ஒரு சுத்தமான அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிறங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் நீங்கள் வந்து திருஷ்டியை கழித்து விட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை நான்காக நறுக்கி நீங்கள் அதை வந்து வீட்டுக்கு வெளியில் வந்து 4 மூலைகளிலுமே நீங்கள் வந்து எரிஞ்சிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடலாம். அதற்கு அடுத்ததாக நம்ம எல்லோருக்குமே தெரியும் திருஷ்டி கழிக்கிறது அப்படின்றது அந்த பூசணிக்காயை வச்சு திருஷ்டி கழிப்பாங்க. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசைக்கு நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த பிரச்சனைகள் குறைவதை நீங்களே பார்க்க முடியும். ஒரு நல்ல சின்னதாக இருந்தாலும் சரி, ஒரு பூசணிக்காயை வாங்கி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் சுற்றிட்டு அந்த பூசணிக்காயை வந்து நீங்கள் வந்து சூடத்தை கொளுத்தி கூட சுற்றலாம். சுற்றிட்டு ஓரமாக அந்த ரோட்டில், நடு ரோட்டில், அதுக்காக பைக்கு இதெல்லாம் போகிற ரோட்லலாம் உடைக்காதீங்க. அவ்வளோ பெருசாக உடைச்சா அதில் அதன் மூலம் நிறைய விளைவுகள்லாம் ஏற்படுகின்றது, பாதிப்புகள் ஏற்படுகின்றது. அதனால் அதை வந்து ஒரு ஓரமாக நீங்கள் வந்து போட்டு உடைச்சிட்டு வந்துடலாம். இதை வந்து நம்ம குடும்ப பிரச்சனைகள் சரியாவதற்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் சுற்றி இதை வந்து செய்யலாம். அதே போல் உங்களுக்கு அந்த உங்கள் தொழிலாக இருந்தாலும் சரி, அலுவலகமாக இருந்தாலும் சரி, சின்ன கடை நிறுவனம் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துலையுமே நீங்கள் இதை நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துலையும் இதை வந்து செய்யுங்க. இந்த அமாவாசைக்கு அமாவாசை இரவு அந்த கடையை அடைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று, எலுமிச்சம்பழமோ பூசணிக்காயோ தேங்காயோ சூடம் 2 சூடமோ எதாக இருந்தாலும் சரி, அமாவாசை அன்னைக்கு அதை வந்து செய்யுங்க. உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி நஷ்டங்கள்லாம் நீங்கி லாபம் வந்து அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.